எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் அற்புதமான சூரிய பகவானோட ஸ்லோகத்தை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் கண்ணுக்கு தெரிகிற ஒரே கடவுள் அப்படின்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானை நம்ம மனசார தினமும் காலை வேளையில் பிரார்த்தனை பண்ணினோம், பூஜை பண்ணினோம், நமஸ்காரம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் வேணுங்கிற அத்தனையும் கிடைக்கும். சூரிய பகவான் வந்து நமஸ்கார பிரியர். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அவரை நமஸ்காரம் பண்ணி வழிபடுறோமோ, வணங்கி விழுந்து வழிபடுறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அவர் நன்மைகளை வாரி வழங்குவார். அப்பேற்பட்ட சூரிய பகவானோட அற்புதமான ஸ்லோகத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த 4 வரி ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, காலாத்மா சர்வபூதாத்மா வேதாத்மா விஸ்வதோமுக ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி சம்சார பயநாசன பிரம்மஸ்வரூப உதயே மத்யாக்னேது மகேஸ்வரஹ அஸ்தகாலே ஸ்வயம் விஷ்ணு திரயமூர்த்தி திவாகரஹ. இதுதான் அந்த சூரிய ஸ்லோகம். 4 வரிகள் தான் இருக்கும். இது வந்து படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. இருந்தாலும் படிக்க முடியல, பாராயணம் பண்ண முடியலன்னா அதனுடைய தமிழாக்கத்தை தாராளமாக பாராயணம் பண்ணலாம். அதனுடைய தமிழ் பொருள் என்ன அப்படின்னாக்க, சூரியனினால் காலமும் நேரமும் பகுக்கப்படுகின்றன. அந்த சூரியன் ஐம்பூத இயக்கங்களுக்கு மூல காரணமாக விளங்குகிறார். வேதங்களின் சாரமாக திகழ்பவர். இவருடைய ஒளி பரவாத இடமே இல்லை. இவரது ஒளியை கண்டதுமே பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், குடும்ப சோதனைகள் இவை மீதான பயம் விலகிவிடுகிறது. உதய காலத்தில் பிரம்மா, மதிய காலத்தில் ஈசன், அஸ்தமன காலத்தில் திருமால் என மும்மூர்த்திகளின் வடிவங்களாக தோன்றும் சூரியனை நான் வணங்குகின்றேன். அந்த 4 வரி மந்திரத்தை, ஸ்லோகத்தை படிக்க முடியலன்னா அதனுடைய பொருளையும் படிக்கலாம். தினசரி காலை நேரத்தில் சூரியனை பார்த்து இந்த ஒரு 4 வரி மந்திரத்தை சொல்லிவிட்டு ஒரு 12 நமஸ்காரம் பண்ணிவிட்டு அன்றைய தினத்தை நம்ம தொடங்கினோம் அப்படின்னா நமக்கு ஒளிமயமான வாழ்வு அப்படிங்கிறது கிடைக்கும். சூரிய உதயத்தின் போது சூரியனை வணங்கி இந்த சோஸ்திரத்தை சொல்ல சகல நன்மைகளும் கிடைக்கும். ஒளிமயமான வாழ்வு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையில் நமக்கு எல்லாமே அடங்கிடுறது இல்லையா? நம்மளுடைய கோரிக்கைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சூரிய பகவானை நினச்சிட்டு இந்த ஒரு 4 வரி மந்திரத்தை சொல்லிவிட்டு நம்மளுடைய பணிகளை, அலுவல்களை தொடங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்கள் நிகழும். ஒளிமயமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.